لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله سبحانه وتعالى: وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت إلى آخر الآية. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, மீண்டும் மீண்டும் நாம் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இந்த அமல்கள், நோன்புகள், தராவியுடைய வணக்கங்கள், இன்னும் பிற சதக்காக்கள் எல்லாம் நம்முடைய அறிவால், சிந்தனையால், ஆற்றலால் கொடுக்கப்பட்டதல்ல. மாறாக அல்லாஹுடைய பெரும் கிருபையால் இந்த அமல்களை செய்யக்கூடிய நல்ல நசீபுகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்ற எண்ணங்கள் நம்முடைய உள்ளங்களில் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிருள்ள வரையிலும் இது போன்ற அமல்களை செய்யக்கூடிய நல்ல நசீபுகளை கொடுப்பானாக. கண்ணியமானவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே வன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எதை கொடுத்திருக்கின்றானோ அதிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள், அதிலிருந்து நீங்கள் சதகாக்களை, ஜக்காத்துகளை முறையாக கொடுத்து விடுங்கள். அதில் நீங்கள் என்ன செஞ்சிட வேண்டாம், குறைவுகள் செய்துவிட வேண்டாம். ஏனென்றால் ஐயத்திய அஹதக்குமுல் மௌத், உங்களுக்கு மரணம் வந்துவிட்டால் அது தாமதிக்கப்படவே மாட்டாது. அப்போ நீங்கள் கெஞ்சி கேட்டாலும் திரும்ப உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கொடுக்கப்படாது. வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, ஒரு ஆத்மாக்கு கைப்பற்றப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டால் அதற்கு எந்த காரணத்தை கொண்டும் பிற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே இந்த ரெண்டு விஷயங்களையும், ஜக்காத்துகளையும் சதகாக்களையும் முறையாக கொடுத்து விடுங்கள். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தங்கங்கள் 87.5 கிராம் இருக்குமேயானால், அதுவும் ஒரு வருடம் நம்மிடத்தில் இருக்குமேயானால், அந்த தங்க 87.5 கிராமிலிருந்து நமக்கு 2.5% ஜக்காத் வாஜிபாகுது தங்கத்தில். வெள்ளியாக இருந்தால் 617.5 கிராம் இருக்குமேயானால் ஜக்காத் கடமையாகுது. நம்மகிட்ட வியாபார பொருட்கள் இருக்குமேயானால் அதுலேயும் ஜக்காத் கடமை. சில இடங்களை வாங்கி போட்டிருக்கோம், விற்கிறதுக்காக வேண்டியே வாங்கி போட்டிருக்கோம், அதுக்கு மேலே ஜக்காத் கடமை. ஃபுகஹாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களிடம் இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, வியாபார பொருட்கள், உங்களுடைய கேஷ், நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய அந்த பணம், உங்கள் வியாபாரத்துக்காக வைத்திருக்கக்கூடிய நிலபுலங்கள், இது எல்லாத்துக்கும் நீங்கள் ஜக்காத் கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்கணும்? அக்யூரேட்டாக கொடுக்கணும்.
உங்களுடைய பொருட்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்யணும், ரொம்ப அக்யூரேட்டாக அதை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்திய நடந்த செமினார்களில் ஃபுகஹாக்கள் அந்த என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த எல்லா பொருட்களுக்கும் தனித்தனியாக ஜக்காத் கொடுப்பது என்பதை தாண்டி எல்லா பொருட்களுடைய அளவுகளையும் பண மதிப்பாக மாற்றுங்கள். நான் சொல்றது புரியுதா? உங்களுடைய தங்கம், வெள்ளி, வியாபார பொருட்கள், இடங்கள், இது எல்லாத்துடைய மதிப்பையும் பண மதிப்புக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்து அதுல 40இல் ஒரு பங்கை நீங்கள் ஜக்காத் கொடுத்து விடுங்கள். அதுதான் சரியான அளவீடு என்பதாக சொல்றாங்க. ஏன்னா வெள்ளிக்கும் ஜக்காத் கடமை இருக்குது, இதுக்கும் கடமை இருக்குது. எப்ப தங்கத்தோடு ஏதேனும் ஒரு பொருள் சேருமேயானால், தங்கத்தோடு கொஞ்சம் வெள்ளி, கொஞ்சம் பணம், கொஞ்சம் வியாபார பொருள் சேருமையானால் அப்ப நம்ம என்ன செய்ய முடியாது, எனக்கு ஜக்காத் கடமை இல்லைன்னு நகர்ந்து போக முடியாது. இது எல்லாத்துடைய ஒட்டுமொத்த பண மதிப்பீடு 70,000 ரூபாயை தாண்டி எங்களிடத்திலே ஒரு வருடம் இருக்குமேயானால் நாங்கள் அந்த 70,000 40ஆல் வகுத்து ஒரு ஈவு கிடைக்கும் இல்லையா, அதை நாங்கள் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் மீது கடமையாக்கப்பட்ட அந்த ஜக்காத்தை நீங்கள் பரிபூர்ணமாக கொடுத்து விடுங்கள் என்பதை மிக அழகாக சொல்லி காட்டுகிறான். ரொம்ப சுருக்கமாக இன்னைக்கு இந்த நிகழ்வுல நம்ம என்ன செய்கிறோம், ஜக்காத்துடைய விஷயங்களை சொல்லிக்கிறோம் ரொம்ப சுருக்கமாக. இது ஈஸியான வழிமுறையும் கூட. நம்மிடம் இருக்கக்கூடிய தங்கம் மதிப்பு எல்லாத்தையும் பண மதிப்புக்கு கொண்டு வந்து 40ஆல் வகுத்து விட்டால் என்ன செஞ்சிடலாம், அது ஒரு ஈவு கிடைக்கும், ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை நம்ம ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக மேல்மிச்சமான சதகாக்களை கொடுப்பதை நாம் தவிர்த்து விடக்கூடாது. ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். சதகாக்கள் இருக்கிறதே அது சாதாரணமானது இல்லை, நம்முடைய நோய்களை தூரமாக்குகிறது. நம்முடைய நோய்களை தூரமாக்குகிறது. நபி சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய மரதாக்களுக்கு, நோயாளிகளுக்கு சதக்கா செய்வதன் மூலமாக சிகிச்சை செய்து கொள்ளுங்கள். நமக்கு நோய் ஏற்படுதுன்னு சொன்னா சதக்காக்கள் செய்யாம ஒரு 10 ரூபா 5 ரூபா. நம்ம அடிக்கடி ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நான் சதக்கா செய்யும் போது யாரெல்லாம் நான் சதக்கா செய்ய வச்சிருக்கிறேன், எனக்கு ரொம்ப நன்றி யாரெல்லாம் அப்படிங்கிற எண்ணங்களோடு சதக்கா செய்யணும். குறிப்பாக நம்மளோட உள்ளம் சார்ந்த விஷயங்களாக இது இருக்கிறதுனால நம்ம சதக்கா செய்யும் போது சில பெருமைகள் வர வாய்ப்பு இருக்குது. எப்படிலாம் பெருமை வரும்னா, நான் சதக்கா கொடுக்குறேன் அப்படிங்கிற பெருமை, எல்லாருக்கும் பார்க்குற மாதிரி கொடுக்கறது, முகஸ்துதியாக கொடுக்கறது, அந்த மாசாக நான் அவ்வளோ கொடுத்தேன்னு சொல்றது, இந்த பள்ளியாசல் கட்டுறதுக்கு நான் இல்லைன்னா முடியாதுன்னு சொல்றது, நான் தான் முழு சிமெண்ட்டும் கொடுத்தேன்னு சொல்றது, இதெல்லாம் முகஸ்துதிகள், பெருமைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள். ஆனால் ஒரு முக்கியமான விஷயங்களை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இவருக்கு இவ்வளவு போதும், நான் தான் கொடுக்குறேன், ஆனா இவருக்கு இவ்வளவு போதும் என்பதாக சொல்லி கொடுப்பது இருக்குது அல்லவா, அது சரியான முறை அல்ல. என்கிட்ட 20 ரூபா இருக்குது, இவருக்கு 10 ரூபா அவருக்கு 10 ரூபா, பிரச்சனை இல்லை. இவருக்கு இவ்வளவு போதும், இவருக்கு இவ்வளவு தானே தேவைப்படுது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. புரிஞ்சுதா? அது நான் தான் சதக்கா கொடுக்குறேன், நான் தான் பொருளை கொடுக்குறேன், ஆனால் நான் என்ன செய்யக்கூடாது? யார் இவர்? வந்த வேலையா, சரி சரி சரி, இவருக்கு இவ்வளோ பார்த்து கொடுத்தா போதும். இந்த எண்ணங்களோ இந்த வார்த்தைகளோ நாம் பேசிவிடவே கூடாது. ஏனென்றால் அதை பேசுவதற்கான அருகதைகள் நமக்கு இல்லை. அல்லாஹ் நாடி இருந்தா இவனா ஆமாஷாவா போதும் போதும் இவனுக்கு இவ்வளோதான் போதும் அப்படின்னு சொல்லி கொடுக்கலையே. எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கானே, எவ்வளவு கேட்டாலும் கொடுத்து கொண்டே இருக்கிறான் அல்லவா ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா. அவனுடைய குணங்கள் நம்மிடத்திலே வர வேண்டும். சதகாவுடைய விஷயங்களிலே என்கிட்ட 20 ரூபா இருக்குது, 20,000 ரூபா இருக்குது, 2 லட்ச ரூபா இருக்குது, 20 லட்ச ரூபா இருக்குது, 2 கோடி 20 கோடி 200 கோடி எவ்வளவு இருந்தாலும் சரி, என்னால் இவ்வளவு செய்ய முடியும், நான் செய்கிறேன், அவ்வளவுதான். இவனுக்கு இவ்வளவுதான் போதும் அப்படிங்கிற வார்த்தைகளை நாம் பேசுவதோ எண்ணுவதோ அது சரியான அழகு அல்ல. அது நம்மை அறியாமலேயே நமக்குள் பெருமையை சீக்கிரமாக கொண்டு வந்துவிடும். அதே போன்று நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களை இஹ்லாஸான முறையிலே மறைவாக, அது சொல்லுவாங்க, அடுத்த கைக்கு தெரியாமல் சதகா செய்யக்கூடிய வளமைகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அது போன்ற சதகாக்களை செய்யக்கூடிய நசீவுகளை கொடுப்பானாக. கண்ணியமானவர்களே, ஹதரத் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹதரத் ஹசன் ரலியல்லாஹுடைய மகன், பெரிய செல்வ செழிப்பாக வாழ்ந்தவர்கள். அதே நேரத்தில் பெரிய பெரிய ஆலிம்கள் எல்லாம் அவர்களிடத்திலே சென்று பாடம் படித்தவர்கள். அவர்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற பொழுது முதுகிலே பார்க்கிறார்கள், நிறைய வெயிட்டு சுமந்தா எப்படி இருக்கும் முதுகு? வெயிட்டு சுமந்து சுமந்து அந்த வெயிட்டு சுமந்ததுடைய வடுக்கள் எல்லாம் முதுகுல இருக்குது. பெரிய செல்வந்தர், லட்சம் லட்சமாக சதகாக்கள் கொடுத்தவர். அவருடைய முதுகை பார்த்துட்டு, என்ன இவர் முதுகு இப்படி இருக்குது, ரொம்ப செல்வ செழிப்பாக வாழ்ந்தவர் அல்ல இவர், எப்படி இருக்கணும் இவர், அப்படியே பஞ்சு மாதிரில இருக்கணும் இவர் உடம்பு. அவருடைய சம்பந்தப்பட்டவர் சொல்கிறார்கள், இரவு நேரங்களில் எப்பொழுதுமே ஹதரத் அவர்கள் பெரிய சுமைகளை தூக்கி கொண்டு ஏழை எளிய மக்களுடைய வீடுகளுக்கு சென்று கொடுத்து கொண்டே இருப்பார்கள். தாங்க தூக்கிட்டு வரேன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. என்னுடைய பாவ சுமைகளை கியாமத்தில் யார் சுமக்க போறான்? நான் தான் சுமக்க போறேன். தயவு செய்து எனக்கு இந்த சுமைகளை சுமக்க விட்டு விடுங்கள் சொல்லி என்ன செய்வாங்களாம், அதிகம் அதிகமாக சுமந்து சுமந்து திரிந்து இந்த சதகாக்களை யாருக்கும் தெரியாமல் இரவு நேரங்களில் இருக்கக்கூடிய வளமைகள் அவர்களிடத்தில் இருந்தது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இந்த காலம் இருக்கிறதே, அதுவும் கடைசி பத்திலே நாம் இருக்கிறோம். இந்த நாட்களில் எப்ப லைலத்துல் கத்ர் என்பதாக நமக்கு தெரியாது. ஆகவே சதகாக்கள், தொழுகைகள், குர்ஆன் ஓதுதல்கள், இதை நம்ம தொடர்படியாக ஒரு நாளைக்கு கொஞ்சமாவது ஒரு 10 ரூபா இல்லைன்னா 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா. லைலத்துல் கத்ர் பாக்கியம் கிடைத்து விட்டால் 84 ஆண்டுகள் ஸதகா செய்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். 84 ஆண்டுகள் 2 ரக்காய் தொழுதா என்ன நன்மை அதை கிடைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதணும், 84 ஆண்டுகள் குர்ஆன் ஓதுனா எவ்வளவு நன்மை, அவ்வளோ நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அமலை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்களோடு சேர்த்து நம் உள்ளங்களையும் பரிசுத்தப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற ஜெயசீர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.